Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம maravalli kizhangu dosa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இரநூறு கிராம் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அது கூட கால் டம்ளர் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கட் பண்ண மரவள்ளி கிழங்கை அலசி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் காஞ்ச மிளகாய் ரெண்டு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, நம்ம ஊற வச்சுருந்த இட்லி அரிசியும் உளுந்தையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே வெட்டி வச்ச மரவள்ளி கிழங்கையும் சேர்த்து நல்லா பே மைய அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி. இப்போ நம்ம இது கூட தாளிப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் போட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி அது கூட கருவேப்பிலையும் சேர்த்து போட்டுக்கோங்க. தாளித்து அதை வந்து மாவில் சேர்த்துக்கோங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம தோசையாக ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா கல் சூடானதுக்கப்புறமா நம்ம தோசைகளை போட்டு எடுத்துக்கலாம். நல்லா மெலீஸாக ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் மாவை தண்ணியாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா மெலீஸாக தோசை வரும். அதே மாதிரி மாவை நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. எண்ணெய் நல்லா சுற்றி ஊற்றி முருகலாக வேகட்டும்னு வெயிட் பண்ணுங்கள். வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கம் நல்லா வேகட்டும்னு திருப்பி விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான maravalli kizhangu dosa ready ஆயிடுச்சு. இது கூட எல்லா சட்னியும் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ரிவ்யூஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, புதினா சட்னின்னு எந்த சட்னி வச்சு சாப்பிட்டாலும் maravalli kizhangu dosa ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி முருகலாகவும் நல்லா வரும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ரிவ்யூஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.